ஸ்வீட்டோ காரமோ அது எஸ்விஎஸ் கடலை மாவு மற்றும் அரிசி மாவுல செஞ்சா டேஸ்டுக்கு டேஸ்ட், ஆரோக்கியத்துக்கு ஆரோக்கியம். எஸ்விஎஸ் அக்மார் கடலை மாவு மற்றும் அரிசி மாவு, hundred percent taste, hundred percent ஆரோக்கியம்.
கற்று கரவை கணங்கள் பல கரந்து செற்றார் திரளழிய சென்று செற செய்யும் குற்றமொன்றில்லாத கோவலர் தம் பொற்கொடியே புற்றரவல் கொல் புனமையிலே போதராய் சுற்றத்து தோழிமார் எல்லாரும் வந்து நின் முற்றம் புகுந்து முகில் வண்ணன் பேர் பாட சிற்றாதே பேசாதே செல்வ பெண்டாட்டினி எற்று குரங்கும் பொருளேலோரெம்பாவாய். ஆ.
ஆறாவது தோழி எழுப்ப வருகிறாள் ஆண்டாள். ஐந்து தோழிமாரை எழுப்பியாகிவிட்டது. ஒவ்வொரு தோழிமாரை எழுப்புகிற போதும் ஒரு பாகவத கதை, கண்ணனின் வரலாறு, அவதாரங்களின் மகிமை, ராமாயணத்தில் வருகின்ற அந்த ராமனுடைய பெருமை என்று வரிசைப்படுத்தி சொல்லிக்கொண்டு வந்து ஒவ்வொரு தோழிமாரையும் செல்லமாக கோபமாக என்று அழைத்த ஆண்டாள் தன்னுடைய ஐந்து தோழிமாரோடு வாசல் நின்று கொண்டு ஒரு மிகப்பெரிய செல்வந்தர் வீட்டு பெண்ணை அழைக்க வருகிறாள். இளம் வயதில் பழகுகிற போது பேதமை இருக்காது, செல்வம், உயர்வு, தாழ்வு இதெல்லாம் இருக்காது. இப்போது இவர்கள் வருகிற மாளிகையில் வாழ்கிற பெண். அந்த பெண் எப்படி உறங்கிக் கொண்டிருக்கிறார் பாருங்கள். கற்று கறவை கணங்கள் பலகரந்து செற்றார் திரளழிய சென்று செரு செய்யும் குற்ற குற்றமொன்றில்லாத கோவலர்தம் பொற்கொடியை. கற்று கறவை கணங்கள் பலகரந்து செற்றார் திரளழிய சென்று செரு செய்யும் குற்றமொன்றில்லாத கோவலர்தம் பொற்கொடியை. ஆயர்குலத்து மக்கள்கிட்ட ஒரு வழக்கம் இருக்கான். எப்படி? இந்த வந்த சண்டையை விட மாட்டோம் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுவோம். இவங்க என்ன பண்ணுவாங்களாம், பகைவர்கள் நம்மளை நோக்கி வர்ற வரைக்கும் பொறுத்துக்கிட்டு இருக்க மாட்டாங்களாம். இவங்க போய் பகைவர் மேலே போய் சண்டை போடுவாங்களாம். அதாவது செற்றார் திரளழிய சென்று செரு செய்யும், செருன்னா போர், தேடி போய் அடிச்சுட்டு வருவான். அப்படியானது வீர குலத்திலே பிறந்தவள். குற்றமொன்றில்லாத கோவலர்தம் பொற்கொடியே, பொன்னாளாகிய கொடி போன்ற பெண்ணே.
புற்றரவு அல்குல் புனமையிலே போதராய், மயில் போன்ற சாயலை உடையவளே, சுற்றத்து தோழிமார் எல்லோரும் வந்து நின் முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர்பாட. நீ எப்படிப்பட்டவள்? செல்வ குடும்பத்தில் பிறந்தவள். உன்னுடைய குடும்பத்தாரோ வீரத்தில் சிறந்தவர்கள். உன்னுடைய வீடோ செல்வச் செழிப்பில் மிகுந்தது. அப்படிப்பட்ட நீ உன் வீட்டு வாசல்ல நாங்கள்லாம் யாரை பற்றி பாட வந்திருக்கோம்? முகில்வண்ணன் பேர் பாட. முகில் என்றால் மேகம். மேகம் போன்ற கருத்த நிறமுடைய அந்த கண்ணனுடைய புகழை பாடுவதற்கு நாங்களெல்லாம் வந்திருக்கிறோம். முகில்வண்ணன் பேர் பாட சிற்றாதே பேசாதே செல்வ பெண்டாட்டி, நீ எற்றுக்குறங்கும் பொருளேலே ரொம்பவாய். நீ வந்து எங்கிட்ட பேச மாட்டேங்கிற, ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிற, சிற்றாதே பேசாதே எதுவும் சொல்ல மாட்டேங்கிறியே. செல்வ குடும்பத்தில் பிறந்தவளே, பொற்கொடி போன்றவளே, அதே போல் மயில் போன்ற சாயலை உடையவளே, வீரக்குலத்தில் வந்தவளே, அம்மா எல்லாம் சொல்லி முடிச்சிட்டோம், எந்திரிச்சு வா அம்மா, வாசலில் ஏற்கனவே அஞ்சு பேர் காத்துக்கிட்டு இருக்காங்க, உன்னையும் கூட்டிகிட்டு போக வேண்டாமா, பொழுது விடிந்து கொண்டிருக்கிறது பார் என்று சொல்ல அந்த தோழி எழுந்து வருகிறாள். அவளை அழைத்து கொண்டு அடுத்த தோழியை அழைப்பதற்காக ஆண்டாள் புறப்படுகிறாள்.
மொய்யார்தடம் பொய்கை புக்கு மூகேரென்ன கையார் குடைந்து குடைந்துன் கழல் பாடி ஐயா வழியடியோம் வாழ்ந்தோம் காண் ஆரழல் போல் செய்யாவண்ணீராடி செல்வா சிறு மருங்குல் மையார்தடங்கள் மடந்தை மணவாளா ஐயா நீ ஆட்கொண்டு அருளும் விளையாட்டில் உய்வார்கள் உய்யும் பகையெல்லாம் உய்ந்தோடில்தோம் எய்யாமற் காப்பாய் எமையேலொரெம்பாவாய்.
பத்து தோழிமாரை அழைச்சிக்கிட்டு இங்கே மாணிக்க வாசகர் அவர்களை நீராட குளத்துக்கு அழைச்சிட்டு போகிறார். நீர் நிறைந்த குளம், குளம் முழுவதும் மலர்கள். அந்த மலர்களில் நடுவே பெண்கள் குளிக்க போகிறாங்க. மலர் எது பெண் எதுன்னு தெரியாது. குளிக்கிறப்ப எப்படி குளிக்கணுமா? சில பேர் குளத்தங்கரையில் போய் கூட வாளியை வச்சு மோந்து குளிச்சுக்கிட்டு இருப்பாங்க.
துபீர்னு உள்ளே குதிக்கணுமா, முக்கு முகேர் அண்ண அப்படி குளிக்கணுமா, முங்கி முங்கி எந்திரிக்கணுமா. உண்மையிலேயே இந்த பாட்டை கேட்குற போதெல்லாம் இப்போ தண்ணீர் இல்லாத குளங்களை பார்க்கிறோம், மலர்கள் இல்லாத அந்த நீர்நிலைகளை பார்க்கிறோம், குளிக்கிறதே நமக்கு மறந்து போயிருமோங்கிற நமக்கு பயமாக இருக்குது. என்னதான் ஷவரில் குளித்தாலும் என்னதான் குழாயில் குளித்தாலும் இயற்கையாக இருக்கக்கூடிய அந்த குளங்களில் குளிக்கிற அந்த அருமை வருமா? பாருங்க, பாட்டு எப்படி இருக்குது. மொய்யார் தடம்பொய்கை முக்கு முகேரென்ன கையால் குடைந்து குடைந்து உன் கழல் பாடி. பாருங்க, உள்ளே குதிக்கணுமா, கையால் குடைந்து தண்ணி அப்படி விளக்கிட்டே இருக்கணுமா, விளக்கி உள்ள முங்கணுமா. முக்கு முகேரென்ன டுமீல்னு குதிச்சு உள்ளே குதிக்கணுமா. கையால் குடைந்து குட குடைந்துன் கடல் பாடி உன்னுடைய திருவடிகளை நாங்கள் பாடுறோம். அப்படி நாங்கள் குளி குளிக்க போகிறப்ப என்ன செய்கிறோம்? இன்றைக்கி இருந்தால் என்ன பண்ணிகிட்ருப்போம்? நம்ம இப்போ ஏதாவது பேசிக்கிட்டே இப்போ இது பண்ணுவோம். ஆனால் சிவசிவா நமச்சிவாய அப்படின்னு சொல்லிட்டு போகணுமா. அப்படி கடல் பாடி ஐயா வழியடியோம் வாழ்ந்தோங்கான் ஆரழல் போல் செய்யா, சிவந்த திருமேனியுடையவனே, நெருப்பு போன்ற வண்ணத்தை உடையவனே, திருநீரை மேனியிலே அணிந்திருப்பவனே, உன்னை நாங்கள் பாட வந்திருக்கிறோம். ஆரழல் போல் செய்யா வெந்நீராடிய செல்வா சிறுமருங்குள் மையார் தடங்கன் மடந்தை மணவாளா. சிறுமருங்குள்னா என்னன்னா சிற்றடையாள்னு அர்த்தம். கட்டுமணி சிற்றடைச்சி கான் அப்படிம்பார் கா காலமேகப்புலவர். சிற்றடையுடைய உமாதேவியின் கணவனாக விளங்குகின்றவனே, திருநீர் அணிந்தவனே, நெருப்பு போன்ற உருவத்தை உடையவனே, உன் திருவடியை பாடுவதற்காக நாங்கள் வந்திருக்கிறோம். அதிகாலையில் எழுந்து குளத்திலே மூழ்கி உன்னுடைய திருவடிகள் நினைத்து பாடிக்கொண்டிருக்கிறோம். நீ எங்களுக்கு வேண்டிய இடம் செய்ய வேண்டும். நீ உன்னுடைய திருவிளையாடலின் போது அடியார்களை நீ சோதிப்பாயாம். சோதனைக்கு பிறகு அவர்களுக்கு நீ வாழ்க்கையிலே வெற்றியை கொடுப்பாயாம். அந்த அடியார்களை சோதித்து அவர்களுக்கு தருகின்ற அந்த அந்த வெற்றியை எங்களுக்கு நீ தரமாட்டாயா? என்ன அழகா சொல்றாங்க பாருங்க. ஐயா, நீ ஆட்கண்டுருளும் விளையாட்டின் உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் உய்ந்தொழிந்தோம், எய்யாமற்காப்பாய் எமையொழுர் எம்பாவாய். அப்படி உன்னுடைய திருவிளையாடல் மூலமாக எப்படி உன் அடியார்கள் சோதிக்கப்பட்டு பிறகு சாதனைக்கு உள்ளாகிறார்களோ அதுபோல எங்களுக்கும் நீ நன்மையை செய்ய வேண்டும். உன்னை பாட வந்திருக்கிறோம், நீராட வந்திருக்கிறோம் என்று நீராடிக்கொண்டே அந்த பெண்கள் சொல்ல, அந்த நீராடுகின்ற காட்சியை மிக அற்புதமாக சொல்லுகின்றார் மாணிக்கவாசகர்.